அதிமுகவிற்கு ஆதரவுகளை தரும் முக்கிய கட்சி அதிர்ச்சியில் திமுக தலைமை. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்குமே தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இருநூத்தி ஐந்து தொகுதிகளுக்கான உடன்படிக்கை என்பது முடிக்கப்பட்டு முடிக்கப்பட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அடுத்த கட்ட வேலைப்பாடுகளை பார்த்துக் கொண்டிருக்கிறார். மீதம் இருக்கக்கூடிய இருபத்தி ஒன்பது தொகுதிகள் மட்டும்தான் இன்னும் பாக்கி இருக்கிறது. அதிலே தேமுதிக மற்ற சின்ன சின்ன கூட்டணி கட்சிகள் புதிதாக வந்தால் அந்த கட்சிகளுக்கு இருபத்தி ஒன்பது தொகுதிகளுக்குள்ளாக ஒதுக்கி கொடுக்கலாம் என எடப்பாடி பழனிசாமி அதுக்கடுத்த கட்ட வேலைப்பாடுகளை பார்த்துக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் திமுக கூட்டணிக்குத்தான் இந்த கட்சி ஆதரவுகளை கொடுக்கும் என அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த இந்த வேளையிலே திடீர் திருப்பமாக அதிமுக கூட்டணியிலே இணைந்திருக்கிறது ஒரு முக்கிய கட்சி அப்படின்னே கூட சொல்லலாம். திமுக கூட்டணியின் இழுபறி ஏற்பட்டுள்ள நிலையிலே அதிமுக கூட்டணியை வலுப்படுத்த முயற்சி என்பது நடந்து வருகிறது. நெல்லை குமரி பகுதியில் வலுவாக இருக்கும் பெருந்தலைவர் மக்கள் கட்சியை திமுக கூட்டணிக்குள் கொண்டு வர பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. தற்போது திமுகவிற்கு அதிர்ச்சி கொடுக்கும் வகையிலே பெருந்தலைவர் மக்கள் கட்சியின் தலைவர் என் ஆர் தனபாலன் எடப்பாடி பழனிசாமி சந்தித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அதிமுகவிற்கு முழு ஆதரவுகளையும் தெரிவித்திருக்கிறார். அதாவது திமுக கூட்டணியில் தான் இந்த கட்சி இணையப் போகிறது, திமுகவிற்கு அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய வகையில் தான் இந்த கட்சி இருக்க போகிறது. தென் மாவட்டங்களிலே மிகப்பெரிய ஒரு செல்வாக்குள்ள ஒரு கட்சியாகத்தான் இந்த கட்சி என்பது கருதப்படக்கூடிய அந்த வேளையிலே அது திமுக கூட்டணியில் தான் இணைவார்கள் என பேச்சுவார்த்தை என்பது கூட நடத்தப்பட்டது. ஆனால் திமுகவிற்கு அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய வகையிலே பெருந்தலைவர் மக்கள் கட்சி என் ஆர் தனபாலன் அவர்கள் பார்த்தீங்கன்னா நேற்று எடப்பாடி பழனிசாமியை நேரடியாகவே சந்தித்து அதிமுகவிற்கு முழு ஆதரவு என்ற நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கொடுக்கக்கூடிய அந்த தொகுதியில் நாங்கள் போட்டியிடுவதற்கு விருப்பம் தெரிவித்திருப்பதாகவும், அதே போல அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் எத்தனை தொகுதிகளை கொடுக்கிறார்களோ, என்ன வேலைகளை கொடுக்கிறார்களோ அதை புற நாங்கள் கண்டிப்பாக செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். வெற்றி கூட்டணியாக அதிமுக கூட்டணி என்பது அமையப் போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் முதலமைச்சராக இருக்க போகிறார், அமரப்போகிறார் என பெருந்தலைவர் மக்கள் கட்சியுடைய தலைவர் தென் தனபாலன் அவர்கள் பார்த்தீங்கன்னா தினம் செய்தியாளர் சந்திப்பிலே அதிரடியாக கூறியிருக்கிறார். இப்படி சின்ன சின்ன கட்சிகளும் சரி, சின்ன சின்ன அமைப்புகளும் சரி அதிமுகவிற்கு தொடர்ந்து ஆதரவுகளை கொடுத்து கொண்டிருப்பதும் தமிழகத்திலே அதிமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு செல்வாக்காகத்தான் பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். திமுக இன்று வரைக்கும் கூட்டணி பற்றின உறுதிப்பாடு என்பது இல்லாத இருக்கக்கூடிய இந்த சூழலிலும் தொகுதி பங்கீடு இன்று வரைக்குமே திமுகவிலே பிரிக்கப்படாத இந்த வேளையிலும் பாத்தீங்கன்னா அதிமுகவிலே தொகுதி பங்கீடு அனைத்து முக்கால்வாசி முடிக்கப்பட்டு அடுத்து வேட்பாளர் தேர்வு மட்டும்தான் இருக்கிறது. அதுவும் இந்த மாத இறுதிக்குள்ளாகவே வேட்பாளர் தேர்வுமே அனைத்தும் தேர்வு செய்யப்பட்டு எந்தெந்த வேட்பாளர் எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிடுகிறார் அப்படிங்கிற அனைத்து விதமான தகவலுமே அதிமுகவின் சார்பாகவே அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக கிட்டத்தட்ட பத்து தேர்தல் வாக்குறுதிகளையும் கொடுத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னே கூட சொல்லலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.